Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முட்டை தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் துருவல், வரமிளகா, கருவேப்பிலை, பூண்டு, முந்திரி பருப்பு, முட்டையை வேக வச்சு கீறி வச்சுருக்கேன். இதில் வந்து குழம்புத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு, கடுகு உளுந்து, இது வந்து ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நமக்கு வந்து பூண்டு பல் உரிச்சு வச்சுருக்க பூண்டு பல்லை அதில் சேர்த்துக்கிறோம். பூண்டு வந்து நமக்கு ப்ரௌன் கலராக வரணுங்க. அந்தளவு நம்ம வதக்கிக்கலாம். வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. நம்ம வந்து உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வதக்கிக்கலாம். இப்போது இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி தக்காளி வந்து நமக்கு வந்து நல்லா குழஞ்சிருக்கணும். தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறது, முந்திரி பருப்பு அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். இப்போது நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கி செஞ்சால் நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. வச்சுருக்க மசாலாலாம் நம்ம வந்து கரைச்சிக்க போகிறோம். மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கரைச்சிக்கலாங்க. தண்ணியில் கரைச்சிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு, உளுந்து, கருவேப்பிலை அதை போட்டு தாளிச்சுக்கலாம். இது பொரிஞ்சதும் நம்ம வந்து இப்போ கரைச்சி வச்சுருக்கோம்ல தண்ணியில் மசாலாவுக்கு, அதெல்லாம் அதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். அது வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது நல்லா நமக்கு கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஜீரகத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மிளகுத்தூள் அது கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து வேக வச்சு கீறி வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கிறோம். இப்போது மூடி வச்சுக்கலாங்க. நமக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு முட்டை தொக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.